சூடித்தந்த சுடற்கொடியே.
தம்பி, நான் வெண்ணிலா பொண்ணோட அப்பா பேசுறேன், உங்க மாமா.
வெண்ணிலாவோட அப்பானாலே எனக்கு தெரியும், என்னன்னு சொல்லுங்க.
தம்பி, வெண்ணிலா இன்னைக்கு நைட்டு வர்றதுக்கு லேட் ஆகும்னு மத்தியானமே ஃபோன் பண்ணி சொன்னான். மணி இப்போ பதினொன்னாக போகுது, இன்னும் ஒன்றும் தகவல் இல்லை. நான் ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. உங்க தம்பி இருந்தாருன்னா கொஞ்சம் என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லுங்களேன். பொம்பளை பிள்ளை, புது ஊரு, கொஞ்சம் பயமா இருக்கு. என்னையால போக முடிஞ்சா நானே போய் என்னன்னு பாத்துருவேன். இன்னும் வெளியே நடந்து பழகல.
சரிங்க சார், நான் என்னன்னு பாக்குறேன், பார்த்துட்டு கால் பண்றேன். நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க.
ஆ சரிங்க தம்பி, ஆபீஸ்ல தான் இருக்காளான்னு மட்டும் கேட்டு சொன்னா போதும். ஆபீஸ்ல தான் இருக்கான்னா ஒன்றும் பயம் இல்லை, வேலை முடிச்சுட்டு வந்துருவா.
சரி ஓகே, நான் பாக்குறேன், வைங்க.
ஆ சரிங்க தம்பி.
இவனும் இன்னும் வீட்டுக்கு வரல, அந்த பொண்ணும் இன்னும் வீட்டுக்கு வரலனா என்ன பண்ணிட்டு இருக்கான்? சொல்லு ப்ரோ, நீ இன்னும் தூங்கலையா? நீ எங்கடா இருக்க? இன்னும் வீட்டுக்கு வராம என்ன பண்ணிட்டு இருக்க? நான் ஆபீஸ்ல இருக்கேன் ப்ரோ. ஆபீஸ்ல தான் இருக்கியா? வெண்ணிலா அங்கதான் இருக்காங்களா? வெண்ணிலா ஆமா ப்ரோ, அவ ஆபீஸ் உள்ள இருக்கா, நான் ஆபீஸ் வெளியே இருக்கேன், பார்க்கிங்ல. எது என்னது? அவ ஆபீஸ் உள்ள ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா ப்ரோ, நான் பார்க்கிங்ல இருக்கேன். ஏன்டா ஏன்டா இப்படி படுத்தி எடுக்கிற அந்த பொண்ண? என்ன ப்ரோ, அவ ஒர்க் பெண்டிங் வச்சிருக்கா ப்ரோ, அதை பார்த்துட்டு இருக்கா. நீ நிறுத்து, என்ன பண்ணி வச்சிருக்க? ப்ராமிஸ் ப்ரோ, அவ ஒர்க்ல ஃபால்ட் பண்ணிட்டா, அதனால அவளுக்கு ரீஒர்க் கொடுத்துருக்கேன், அதை தான் பண்ணிட்டு இருக்கா. சரி, அவளை அப்படியே எப்படி விட்டுட்டு போறது? துணைக்கு இருந்தாலும் ரொம்ப ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்குவா, அதனாலதான் பார்க்கிங்ல நின்று பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா பாதுகாத்த. ஆமா, நீ பார்க்கிங்ல இருக்கிறது அவங்களுக்கு தெரியுமா? அதை சொன்னா அவளுக்கு குளிர் விட்டு போயிடும். சரி, இப்ப இந்த ஒர்க்கை உடனே முடிச்சு கொடுக்காட்டி தான் என்ன, நாளைக்கு பாத்துக்க முடியாதா? நோ ப்ரோ, ஏர்லி மார்னிங் அனுப்பணும். அப்படி உடனே அனுப்ப வேண்டிய ஃபைலை இவ்வளோ நேரம் வரைக்கும் நீ பெண்டிங் வச்சிருக்க மாட்டியேடா. அந்த பொண்ணும் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லையே, மிஸ்டேக்கா ஒர்க் பண்ற அளவுக்கு. ஏதோ தில்லுமுள்ளு வேலை பார்த்துக்கிட்டு திரியிற. சே சே, நான் அப்படியெல்லாம் பண்ணுவேனா ப்ரோ? நீ அப்படி தாண்டா பண்ணுவ. நோ ப்ரோ, நான் உன் தம்பி ப்ரோ. வந்தேன்னு வச்சுக்கோ, எதை கொண்டு அடிப்பேன்னு தெரியாது. ஆ உன்னா பண்றதெல்லாம் பண்ணிட்டு இதை ஒண்ணு சொல்லிக்கோ. சரி இங்க பாரு, அவங்க அப்பா கால் பண்ணாரு, வெண்ணிலாவை காணும்னு ரொம்ப தேடுறாரு, பயப்படுறாரு. அவருக்கு ஒரு கால் பண்ணி இங்கதான் இருக்காங்கன்னு மட்டும் சொல்லி வை. பயப்படுறாரா? நல்லா பயப்படட்டும். இப்படி ஒரு பொண்ணை பெத்ததுக்கு நல்லா பயந்து சாகட்டும். இங்க பாரு, இப்ப நாங்க கிளம்பி வரமாட்டேங்கிற தைரியத்துல நீ என்னென்னமோ பேசிட்டு இருக்க. பிள்ளை தூங்குறான், அம்மா கிட்ட விட்டுட்டு வந்தேன்னு வையி. சரி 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 சரிடா தங்க, சரி சரி, ஒண்ணுமில்லப்பா, தூங்கு தூங்கு தூங்கு. என்ன ப்ரோ, நீ சத்தமா பேசுனதுக்கே குட்டி பிள்ளை முழிச்சு பாக்குறானா? நீ எப்படி ப்ரோ அவனை விட்டுட்டு வருவ? வீட்டுக்கு வர ராஸ்கல், உன்னை பாத்துக்கிறேன். முதல்ல போய் அந்த பொண்ணை கிளம்ப சொல்லு. மணி என்ன ஆகுதுன்னு பாரு. அந்த பொண்ணை வீட்டுல கொண்டு போய் பத்திரமா விட்டுட்டு வா. இன்னொரு தடவை இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னு வை. சரி ப்ரோ, இந்த போறேன். ஃபர்ஸ்ட் அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்லு.
என்கிட்ட அந்த ஆள் நம்பர் இல்ல. இந்த கதையெல்லாம் வேற யார்கிட்டயாவது போய் சொல்லு. ஆக்சிடென்ட் பண்ண தெரியுது, நம்பர் இல்லையாமா? சரி ப்ரோ சொல்றேன். நீ இருக்கிற தைரியத்துல தான் அவன் இப்படி ஆடிட்டு இருக்கான், அந்த ஆளும் சேர்ந்து ஆடிட்டு இருக்காரு. எல்லாருமா சேர்ந்து ஏன் உயிரை எடுக்காதீங்கடா. போனை கட் பண்ணிட்டு முதல்ல அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்லு வெண்ணிலா பத்திரமா இருக்காங்கன்னு. இப்ப கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லிட்டு கொண்டு போய் விடு. சரி ப்ரோ ஓகே. சரி சாப்பிட்டியா? ஆ ஆச்சு. சரி கட் பண்ணு, சீக்கிரம் வந்து சேர் வீட்டுக்கு. ஆ okay okay bro. அடங்கவே மாட்டேங்கிறான். இவனையும் ஒன்னும் சொல்ல முடியல, அந்த பொண்ணையும் ஒன்னும் சொல்ல முடியல. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்ல. இதுக்கு நடுவுல ஏன் தலை தான் உருளுது எப்ப பார்த்தாலும்.
அப்பாடா, வேலையை ஒரு வழியாக முடிச்சாச்சு. மத்தியானம் ஆரம்பித்த வேலை இப்போ மணி என்ன? ஆ பன்னெண்டாச்சா? கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆயிடுச்சு. ச்சே, பென்ட்ரைவில் போட்டு காப்பி பண்ணிக்குவோமா? என் ஃபோனு எங்கே வச்சேன்? இந்தா இருக்கு. வேலை பார்த்த மும்முரத்தில் ஃபோனை எங்கே வச்சேன்னு மறந்தாச்சு. ஃபோனில் சார்ஜும் இல்லை, ஆஃப் ஆகி கிடக்கு.
பப்பரமிட்டா பைத்திய மாதிரி தனியா பேசிக்கிட்டு இருக்கா பாரு. எவ்வளவு டயர்டா இருந்தாலும் நட்ட நடு சாமத்துல கூட பாலிஷா தான் இருக்கா. நல்ல முழிய முழிய உருட்டிக்கிட்டு ஆளு மூஞ்சியும் பாரு.
ஃபோனை சார்ஜ் போட்டுட்டு இவருக்கு ஒரு தகவல் சொல்லிடுவோமா, வேலையை முடிச்சாச்சுன்னு ஏர்லி மார்னிங் அனுப்பணும்னு சொன்னார். இந்த அங்கே சார்ஜ் போடுவோமா? அடி ஆத்தி, ஆஃபீஸ் என்ன இப்படி இருக்கு? எம்மாடி, இவ்வளோ பெரிய ஆஃபீஸில் நான் மட்டும் தனியாவா இருக்கேன்? மணி பன்னெண்டுக்கு மேலே ஆச்சு. எப்படி வீட்டுக்கு போவேன்? பசிக்குது, சாப்பிட கூட இல்லை. நைட்டு அவ்வளோ மும்முரமாவா சிஸ்டத்தில் முங்கிட்டேன். ஆஃபீஸை பூட்டிட்டு போகும்போது யாராவது என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாங்களா? நாளைக்கு வந்து இருக்கு வாட்ச்மேனுக்கு எல்லாருக்கும். ஒரு பொம்பளை பிள்ளை, வயசு பிள்ளை தனியாக உட்காந்து வேலை பார்க்கறாளே, பூட்டிட்டு போகும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவோம், இல்லை துணைக்கு இருக்கட்டுமான்னு கேட்போன்னு யாருக்காவது அக்கறை இருந்திருக்கா? இப்படி என்னை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. எனக்கு பயமா இருக்கு. இந்த ஜூலி சரியான ஆளு. கியூசி பார்க்கும்போதே இந்த டென் டெம்ப்ளேட்ஸ் காணுங்கிறத கண்டுபிடிச்சு சொல்லியிருந்தா நான் இன்னொருக்க உடனே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருந்திருப்பேன்.
என்னமோ புலம்பிக்கிட்டே இருக்கா. அந்த வாய் இருக்கு பாரு, வாய் கொஞ்சமாவது மூடுதா? என்ன புலம்பிட்டு இருக்கா? பயந்துட்டா போல பப்பரமிட்டா. நல்லா பயப்படட்டும், பயந்து நடுங்கி அழுது சாகட்டும். அப்பதான் இந்த எம்கேனா யாருன்னு தெரியும்.
எம்கேக்காவது ஃபோன் போட்டு எங்கே இருக்காருன்னு கேட்போமா? முதல்ல ஃபோனை கொண்டு போய் சார்ஜ் போடணும். சே, இப்படி ஃபோனில் சார்ஜ் இல்லாத தெரியாத அளவுக்கா வெண்ணிலா ஒர்க் பண்ணுவேன்? அவ்வளோ சின்சியர் சிகாமணியா நீ? இவ்வளவு பெரிய ஆஃபீஸில் நான் மட்டும் தனியாக இருக்கேன். பேய் ஏதாவது வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? எல்லாரும் வீட்டில் நேரம் நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. நான் மட்டும்தான் இங்கே பேய் மாதிரி உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கேன். எம்கே இப்போ கூப்பிட்டா வருவாரா? அங்கேருந்து அவர் வந்து என்னை கூட்டிகிட்டு போய் வீட்டில் விடணுமே. செய்வாரா? ஒரு பாட்டு பாடுனதுக்கு படுவாவி பையன் இப்படி பழி வாங்கிட்டானே. இருட்டி கிடக்கு, பயமாக இருக்குது. லைட்டை போடுறதுக்கும் பயமாக இருக்குது. யாரோ குறுக்க முறுக்க போகிற மாதிரியே இருக்குது. நிஜமாவே போகிறாங்களா இல்லை என்னோட மனப்பிரமையா? ஒரு கோடாவது சார்ஜ் ஏறி இருக்குமா? கூப்பிடுவோம்.
இவ யாருக்கு கால் பண்றா? எனக்கு தான் பண்றாளா? ஹலோ.
ஹலோ எம்கே, நான் வெண்ணிலா.
ஆ சொல்லு, என்ன நேரத்துல கால் பண்ணியிருக்க?
ஃபைல் ரீஒர்க் பண்ண கொடுத்துருந்தீங்கல்ல, முடிச்சிட்டேன். எங்கே இருக்கீங்க?
நேரத்துல எங்க இருப்பாங்க? நான் வீட்டுல தூங்கிக்கிட்டு இருக்கேன்.
தூங்கிக்கிட்டு இருக்கீங்களா? சரி, நான் ஃபைலை முடிச்சிட்டேன், அனுப்பணும்னு சொன்னீங்கல்ல, பென்ட்ரைவில் போட்டு வச்சுருக்கேன், வர்றீங்களா? வந்து அனுப்பிட்டு அப்படியே என்னைய எங்கள் வீட்டில் கொண்டு போய் விட்டுறீங்களா?
அந்த ஃபைலா? அதை மத்தியானமே அனுப்பிட்டனே.
என்னது?
ஆமா வெண்ணிலா, அதை மத்தியானமே அனுப்பிட்டனே.
அப்புறம் எதுக்கு எனக்கு ரீஒர்க் கொடுத்தீங்க?
சும்மா என்ன சீண்டனேல, அதுக்கு ரிப்பீட்.
அப்புறம் டென் டெம்ப்ளேட்ஸ் மிஸ் ஆயிருக்குன்னு சொன்னது?
ஆக்சுவலா அந்த ஃபைல்ல எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதை மேனேஜர் எனக்கு கொடுத்ததுமே நான் அனுப்பிட்டேன். உன் முன்னாடி தான் அனுப்பினேன். நீ என்கிட்ட பேசிட்டு இருந்தல, அப்பதான் அனுப்பினேன்.
அப்புறம் மேனேஜர் சார் சிஸ்டத்தில் டென் டெம்ப்ளேட்ஸ் மிஸ் ஆயிருந்தது, ஜூலியோட சிஸ்டத்தில் இல்லைன்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதெல்லாம் பொய்யா? இல்லையே, என்னோட சிஸ்டத்துலையுமே ஃபைல் இல்லாமல் தானே இருந்தது.
அங்கதான் நீ எம்கேவை பத்தி புரிஞ்சுக்கல. என் சிஸ்டத்துல இருந்து உன் சிஸ்டம், ஜூலி சிஸ்டம், ஏன் ஜேம்ஸ் சிஸ்டத்தை என்னால கனெக்ட் பண்ண முடியாதா? பண்ணி அந்த ஃபைலை டெலீட் பண்ண முடியாதா?
அது எப்படி முடியும்? அது எப் அது எப்படி முடியும்?
அதுதான் எம்கே. அவன் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவான்.
எப்படி பண்ணீங்க எனக்கு சொல்லுங்க.
அதெல்லாம் சொல்லி கொடுத்தா நீ எம்கே ஆயிடுவ.
அதான் இந்த மாதிரி திருட்டு வேலையெல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
என்ன வேணாலும் திட்டிக்கோ, I don't care.
சரி, இப்போ எங்கே இருக்கீங்க? கொஞ்சம் கிளம்பி வாங்க எம்கே, என்னை கொஞ்சம் ட்ரா பண்ணுங்க.
ஏன் நான் என்ன உன் புருஷனா? எனக்கு தூக்கம் வருது, போனை கட் பண்ணு.
M K M K please M K please M K, நான் இங்கே தனியாக இருக்கேன், எனக்கு பயமா இருக்கு, கொஞ்சம் வாங்க ப்ளீஸ்.
வர முடியாதுடி, என்ன பண்ணுவ?
மாமாவுக்கு கால் பண்ணி சொல்லுவேன்.
எங்க உன் போன்ல இருந்து கால் பண்ணு பாப்போம்.
ஏன் பண்ண மாட்டேனா? பண்ணுவேன்.
உன் மொபைல்ல என் அண்ணனோட நம்பர் நீ சேவ் பண்ணி வச்சிருந்தேல, அது இப்போ இருக்கான்னு பாரு.
ஏன்?
என் அண்ணனோட நம்பரும் இருக்காது, என் அம்மாவோட நம்பரும் இருக்காது. அத டெலீட் பண்ணிட்டு உன் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணதே நான் தான். என் அண்ணனோட நம்பரை நீ மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கியா? சொல்லு பாப்போம்.
இல்லை, மாமா நம்பர் கொஞ்சம் கொடுங்களேன்.
ஆ வாடி என் பப்பரமிட்டா, நான் என் அண்ணன் திட்டு வாங்குறதுக்கு நானே உனக்கு ரூட்டு போட்டு கொடுப்பனா? என் அண்ணனோட நம்பர் உன் மொபைல்ல இருக்கிறதே தப்பு. இதுல நீ கால் பண்ணி என்னை பத்தி கம்ப்ளைண்ட் வேற பண்ணுவ. அதான் டெலீட் பண்ணிட்டேன்.
சரி, நான் இனிமே அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். ப்ளீஸ் என்னை வந்து கொஞ்சம் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருங்க.
எனக்கு தூக்கம் வருது, என்னால வர முடியாது, போனை வை.
M K M K please M K please M K, எனக்கு பயமா இருக்கு, பசிக்குது வேற. எம்கே கட் பண்ணிட்டாரு.
நல்லா பயந்து சாவுறியா? சாவடி. நல்லா பயந்து நடுங்குறா போல. என்ன பண்றான்னு பாப்போமா? ஏய் பேபி, பேபி என்னடி ஆச்சு உனக்கு? பேபி, பேபி என்னடி ஆச்சு? பேபி, பேபி என்னடி ஆச்சு உனக்கு? பேபி, வெண்ணிலா, நிலா பேபி இங்க பாரு, கண்ணு முழிச்சு பாருடா பேபி. ஐயோ சும்மாவே இவ ரொம்ப பயந்த சுபாவம். ஆனா என்கிட்ட சண்டை போடுறதுக்குன்னு வெட்டியா வீரப்பு காட்டுவா. என்னடா எம்கே நீ தேவையில்லாத வேலை பார்த்துட்ட. பேபி, பேபி இங்க பாரு, கண்ணு முழிச்சு பாருடி. பேபி இங்க பாரு, உன் எம்கே வந்திருக்கேன், இங்க பாரு. சும்மா இருக்காம திமிரு பிடிச்சு போய் வாட்ச்மேனை வேற அப்பவே அனுப்பி வச்சாச்சு. தண்ணி பாட்டில், பபிள் டாப் வாட்டர் கேனே இங்க இருக்கா? பேபி எந்திரிடி. பேபி, பேபி கண்ணை திறந்து பாருடி. நான் உன்னை தனியெல்லாம் விட்டுட்டு போகல. இங்க பாரு, உன்னை இங்க உள்ள விட்டுட்டு நான் வெளியே பார்க்கிங்ல தான் கார்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். உன்னை நான் தனியா விட்டுட்டு எப்படிடா போவேன்? பயந்துட்டா போல. பேபி இங்க பாரு, பேபி கண்ணை முழிச்சு பாருடி பேபி. ஐயோ ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிடலாமா?
அட எம்கே என் செல்ல பேபி, நான் கூட விட்டுட்டு போயிட்டீங்களோன்னு பயந்தே போயிட்டேன். பார்க்கிங்ல காருக்குள்ளேயா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
போச்சு, இது மட்டும் என் ப்ரோக்கு தெரிஞ்சது என்னை கொன்னே போடுவாரு.
வெண்ணிலா, நீ மட்டும் நடிக்கிறேன்னு தெரிஞ்சது எம்கே உன்னைய கொன்னு இங்கேயே குழி தோண்டி புதைச்சிருவான். கண்ணை மட்டும் திறந்துடாதடி, சோழியை முடிச்சு போடுவான். ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிட்டாருன்னா என்ன பண்றது?
பேசாம டைம் வேஸ்ட் பண்ணாம ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிடலாமா? அங்க போனா கண்டிப்பா அண்ணனுக்கெல்லாம் தகவல் சொல்லணும். நான் செத்தேன் இன்னைக்கு.
அன்னை மேல அவ்வளவு பயம் இருக்குல்ல, பிற என்னத்துக்கு இந்த வில்லத்தனமான வேலையெல்லாம் பார்க்கணும்? ஆனாலும் நல்லா இருக்கு இப்படி எம்கே மேலே சாஞ்சு இருக்கிறது. நமக்கு இனிமேல் இந்த சந்தர்ப்பம் எப்போ கிடைக்குமோ, கிடைக்கும் போதே நல்லா சாஞ்சு கிடணும். இன்னும் கொஞ்சம் ஏறி படுத்தா அசைவை வச்சு கண்டுபிடிச்சிருவானோ? கண்டுபிடிச்சிருவான். அப்படியே படுத்துரு, கழுத்து வலிச்சாலும் பரவாயில்லை.
இப்ப நான் என்ன பண்ணுவேன்? தண்ணி தெளிச்சும் எந்திக்க மாட்டேங்கிறாளே.
பசிக்குது வேற, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? கண்ணை முழிச்சா கண்டுபிடிச்சிருவான் கள்ளப்பைய. பேசாம அப்படியே லேசாக மயக்கம் தெளிஞ்ச மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து பார்ப்போமா? ரொம்ப பயந்துட்டான் பிள்ளை பாவம். இன்னொருக்க தண்ணியை தெளிக்கட்டும். இப்போ திடீர்னு எந்திரிச்சு உட்காந்தா கண்டுபிடிச்சிருவான்.
இன்னொருக்க தண்ணி தெளிச்சு பாப்போமா? பேபி, பேபி, பேபி இங்க பாருடி. பேபி, நிலா பேபி, மூச்சு இருக்கா?
அடப்பாவி, நான் செத்துட்டேன்னு முடிவு பண்ணிடாதடா.
பேபி மூச்சு இருக்கு. ஹார்ட் பீட் எல்லாம் கரெக்டா இருக்கா?
ஐயோ, கண்ட இடத்துல கையை வைக்கிறான் படுவாவி. முழிச்சிரு வெண்ணிலா, இதுக்கு மேலே உன் கற்புக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படியே மெல்ல மயக்கம் தெளிஞ்ச மணிக்கு முழிச்சு பாரு.
பேபி, பேபி, பேபி இங்க பாரு, இங்க பாரு. அப்படிதான், அப்படிதான், கண்ணு மூடி, கண்ணு மூடி.
இரு இரு, பதறாத பதறாத, நானே மெல்ல முழிப்பேன். இரு, அவசரப்படுத்தாத.
நிலா, வெண்ணிலா, இங்க பாரு, என்ன பாரு.
நான் எங்க இருக்கேன்? எம்கே, நீங்க எப்போ வந்தீங்க?
நீ தானடி கால் பண்ணி வர சொன்ன, அதான் வேகமா கார் எடுத்துட்டு வந்தேன்.
நானு மயங்கி கிடக்குறேன்னு நினைச்சு அம்புட்டையும் வளரணும். இப்போ கண்ணு முழிச்சு உக்காந்த உடனே கெத்தை மெயின்டைன் பண்றான் பாரு. கார் எடுத்துட்டு அங்கேருந்து வந்தானாமா. சரி, நம்மளும் அப்படியே நடிப்பு போடுவோம். Thanks MK.
என்னாச்சு உனக்கு? எதுக்கு மயங்கி விழுந்துட்ட? எதை பார்த்தாவது பயந்துட்டியா?
ம், உன் கூடயே குப்பை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நான் எதையாவது பார்த்து பயந்துட்டாலும் ஏதாவது என்னைய பார்த்து பயப்படாம இருந்தா சேர்த்தேன்.
சொல்லு, எதையாவது பார்த்து பயந்துட்டியா?
என்னமோ கருப்பா கிராஸ் பண்ணி போன மாதிரி இருந்தது எம்கே, பயந்துட்டேன். சரி, இந்த நாசமா போன கண்ணீர் வேற நேரத்துக்கு வர மாட்டேங்குது.
சரி சரி, பயப்படாத, என்ன நான் வந்துட்டேன்ல.
நான் சாப்பிடவே இல்லை, பசி கிறக்கம் வேற. மத்தியானம் சாப்பிட்டது.
அதான் மத்தியானம் ரெண்டு அடுக்கு கேரியர் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னேன்ல, சாம்பார் சாதம் ஒன்று, தயிர் சாதம் ஒன்று.
அட பாவி, நம்ம சொன்ன எதையுமே மறக்க மாட்டான் போல. அது அது சரியாவே சாப்பிடலை. நீங்க திட்டுனதுல அப்படியே மூடி வச்சுட்டேன். மனசே சரியில்லை.
சரி, நான் ஆஃபீஸ் கேன்டீன்ல ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு வரட்டா? மூடி இருக்குமே.
பரவாயில்லை, இருக்கட்டும்.
சரி, உன்னால இப்ப எந்திரிக்க முடியுமா? எந்திரி, மெல்ல வீட்டுக்கு போலாம்.
வீட்டுக்கா? ஐயையோ, கொண்டு போய் விட்டுருவானோ? ஆனாலும் இன்னும் கையை எடுக்கிறானா பாரு என் மேல இருந்து. ஆ, எப்பவும் இவன் மட்டும்தான் எகிருவானா? இன்னைக்கு நம்ம ஒரு எகிரி எகிரி பார்ப்போமா? ஆஹா, வேண்டாம், நல்ல மூடில் இருக்கான், நம்மளே அதை கெடுத்துக்கிடக்கூடாது. கொஞ்ச நேரத்தில் அவனே கையை எடுத்துருவான். இருந்தாலும் ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கு. நெளிஞ்சு பார்ப்போமா?
என்ன நிலா, என்னாச்சு?
நானும் மெல்ல எந்திரிச்சு உட்காரட்டா?
ஆ, எந்திரிச்சு உட்காரு. முடியுமா உன்னால? எந்திரி எந்திரி,
பொசுக்குன்னு எந்திரின்னு சொல்லிட்டான். கொஞ்ச நேரம் அப்படியே சாஞ்சு படுத்துருன்னு சொன்னா என்ன குறைஞ்சாடா போவே?
வா வா வா, மெல்ல எந்திரி. அப்படி வீட்டுக்கு போலாமா? போற வழியில பைபாஸ்ல ஏதாவது ரெஸ்டாரண்ட் திறந்துருந்துச்சுன்னா சாப்பாடு வாங்கி தரேன், எந்திரி.
எந்திரிச்சு தான் ஆகணும் போல. இதுக்கு மேலே விட மாட்டான். நம்மளே நம்ம மரியாதையை காப்பாற்றிக்கிடணும். ஆ,
ஆ, அப்படிதான், மெல்ல எந்திரி, மெல்ல மெல்ல. சாரி, நான் பண்ணது தப்பு தான். ஆனாலும் இனிமேல் என்ன சீன்ற வேலை வச்சுக்காத, சரியா?
எந்திரிச்சு உட்காந்த உடனே உபதேசத்தை ஆரம்பிச்சாச்சு.
நீ என்ன சீண்டுனேன்னா அதை நான் உனக்கு டபுளா தான் திருப்பி கொடுப்பேன். இந்த மாதிரி இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணக்கூடாது, சரியா? ஏதோ மதுரைக்கு வந்துட்ட, சரி, ஒழுங்கா வேலையை பார்த்தோமா, லைஃப் அப்படியே கிராஸ் பண்ணி போனோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாம என்னோட லைஃப்ல கிராஸ் ஆனேன்னு வச்சுக்கோயே, இதே மாதிரி தான் தினமும் நடக்கும்.
ம் ம் இந்த அட்வைஸை கேட்கறதுக்கு பேசாமல் இன்னும் கொஞ்சம் நேரம் மயங்கின மாதிரியே கிடந்திருக்கலாம்.
என்ன புரியுதா இல்லையா?
அவ்வளவுதான், தெளிஞ்சிட்டான். சவுண்டை ஒசத்த ஆரம்பிச்சிட்டான். இதுக்கு மேலே அமைதியாக இருந்தேன்னு அசிங்கப்படுத்திடுவான்.
என்ன புரிஞ்சுதா இல்லையா?
சரி,
எந்திரி போலாம்.
ஆ போகலாம். எங்கள் வீட்டில் என்ன இறக்கி விட்டுறீங்களா?
வந்து தொலை, உன் கூட பழகுனதுக்கு இன்னும் நான் என்னென்னலாம் டார்ச்சர் அனுபவிக்கணுமோ. எந்திரி.
என்ன?
அந்த ஃபைலை பென்ட்ரைவ்ல போட்டு வச்சிருக்கேன்.
அதை தூக்கி குப்பையில போடு. அதான் ஃபைல மத்தியானமே அனுப்பிட்டேன்னு சொன்னேன்ல.
சரி, கொஞ்சம் நான் இடிச்சு அப்படியே தேஞ்சிருவான் போல.
ஏய், இப்ப என்ன?
என் ஃபோனு
எங்க கிடக்கோ தேடி பார்த்து எடுத்துட்டு வா.
உன்னையெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரம் கதற விட்டுருந்துருக்கணும். போனா போகுதுன்னு எந்திரிச்சு உக்காந்தேன் பாரு, என்னைய சொல்லணும். இந்த கடைக்கு என் ஃபோனு.
இப்ப வர்றையா விட்டுட்டு போகவா?
உன்னைய மாதிரி நடிக்கிறதுக்கெல்லாம் சிவாஜி தாண்டா இன்னொருக்க பிறந்து வரணும்.
ஏய் வெண்ணிலா, வர்றியா என்ன?
இந்தா வந்துட்டேங்க, நடக்கவே முடியல.
அதுக்கு தூக்கிட்ட போவாங்க உன்ன. வா சீக்கிரம், கார்ல தானே கூட்டிட்டு போப் போறேன்.
இந்த வாரேன்டா,
ஏய் என்னது?
இந்த வாரேன் சார்னு சொன்னேன்.
பாட்டி, தம்பிக்கு மம்மா வேண்டாம்.
ஐயா ஐயா ராசுகுட்டி, ஒரு ஒத்த இட்லியாவது சாப்பிடியா கண்ணு?
வேண்டாம் பாட்டி.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா, சாப்பிடணும்ல. இந்த உங்க டீச்சர் வந்தாச்சு.
சுக்கி ஃப்ரெண்ட்.
என்னடா கண்ணா சாப்பிடாம ஓடிக்கிட்டு இருக்கீங்க?
சுக்கி ஃப்ரெண்ட், தம்பிக்கு மம்மா வேண்டாம்னு பாட்டி கிட்ட சொல்லுங்க.
சரி சரி, வேண்டாம், நீங்க சாப்பிட வேண்டாம், சரியா?
ஆ.
என்னம்மா எப்பவும் பிடிவாதமே பிடிக்க மாட்டாம்மா சாப்பிட்றதுக்கெல்லாம். அரையும் குறையுமானாலும் ஏதாவது சாப்பிட்டு போயிடுவான். இன்னைக்கு காலையில இருந்து ஒண்ணுமே வேண்டான்னு ஒரே அடம். ஒரு ஒரு இட்லியாவது சாப்பிட சொல்லுமா, நீ சொன்னா கேட்பான். வேண்டாம்மா, வாகா குட்டிக்கு சாப்பாடு வேண்டாம்னா விட்டுருங்க. என்னம்மா நீ இப்படி சொல்ற? குட்டி பிள்ளைனா வேண்டாங்கிறான்லம்மா, அவனுக்கு அவங்க அப்பா மாதிரி பெரிய ஆளா போகணும்னு விருப்பம் இல்லை போல, விட்டுருங்க. ஓ அப்படியா, சரி சரி, அப்படின்னா வாகா குட்டி குட்டி பிள்ளையாவே இருக்கட்டும். ம் சரி, நீங்க இட்லி உள்ள எடுத்துட்டு போங்கம்மா.
சுக்கி ஃப்ரெண்ட்.
என்ன குட்டி பிள்ளை?
தம்பி பெரிய பிள்ளையா போக போயிடுவான், அவனுக்கு இட்லி வேண்டாம்.
காலையில சாப்பாட்டுக்கு எப்பவுமே இட்லி தான் ரொம்ப நல்லது தெரியுமா? குட்டி பிள்ளை எப்பவுமே என்ன கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிடுவானே, இன்னைக்கு எதுக்கு வேண்டாங்கிறான்? எதுனாலும் சரி எதுனாலும் சரி தம்பி சாப்பிட்டுக்கிடுவான் அப்படி சொல்லுவானே எங்க குட்டி பிள்ளை.
இன்னைக்கு தம்பிக்கு இட்லி வேண்டாம்.
சரி, இட்லி வேண்டாம்னா தோசை சுடுவோமா?
தோசையும் வேண்டாம்.
சரி, அப்புறம் வேற என்னதான் வேணும்?
எனக்கு எதுவுமே வேண்டாம், தம்பிக்கு பசிக்கல.
அப்பா சரிதாம்மா, நீங்க இட்லி எடுத்து கொண்டு போய் உள்ள வச்சிருங்க. வாகா குட்டி குட்டி பிள்ளையாவே இருக்கட்டும், அவன் எப்பவுமே ப்ரீகேஜி மட்டுமே தான் படிச்சுக்கிட்டு இருக்க போறான் போல.
இல்ல.
எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு குட்டி பையன் இருக்கான். அவன் ரொம்ப நாளாவே குட்டி பையனாவே இருக்கான். ஏன்னா காலையிலையும் சரி மத்தியானமும் சரி நைட்டும் சரி ஒழுங்காவே சாப்பிட மாட்டான். அதனால அவன் வளராம குட்டி பிள்ளையாவே இருக்கான். எப்பவுமே ஒன்னாம் கிளாஸே தான் படிக்கிறான்.
எதுக்கு?
சாப்பிடாததுனாலதான்.
தம்பிக்கு பசிக்கவே இல்ல.
பசிக்கலைனாலும் ஒரு அரை இட்லி மட்டும் சாப்பிடுங்க சரியா? இப்போ குட்டி பிள்ளை மாத்திரை டானிக்கெல்லாம் சாப்பிடணும்லடா ராஜா.
ஆமா.
வெறும் வயிற்றுல மாத்திரையும் டானிக்கும் சாப்பிடக்கூடாது. அப்புறம் குட்டி வயிற்றுல புண்ணா வந்துடும். ம் அப்புறம் அதுக்கு ஒருக்கா மாத்திரை போட வேண்டி வரும்.
ஆனா தம்பிக்கு பசிக்கலையே.
சரி, பசிக்கலைனாலும் மாத்திரை சாப்பிட்றதுக்காக ஒரு அரை இட்லி இல்லை ஒரு இட்லி மட்டும் சாப்பிடுங்க. ம்
சரி.
சிட்டுவை கூட்டிட்டு பாட்டியை கூட்டிட்டு கார்டனுக்கு போங்க. சிட்டு உங்களுக்கு நல்லா ஓடி பிடிச்சி விளையாண்டு காமிக்கும். சிட்டு கூட விளையாண்டுக்கிட்டே சாப்பிட்ருங்க. ம்
சரி.
ம் சரி, ஓடுங்க ஓடுங்க, போய் சாப்பிட்டுட்டு வாங்க சீக்கிரமா. இன்னைக்கு புதுசா ஒரு ரைம்ஸ் இருக்கு குட்டி தம்பிக்கு.
சரி பாட்டி வாங்க.
ஏம்மா டீச்சர் அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா. இல்லைம்மா, அவனுக்கு பசிக்கல போல. இல்லைன்னா எப்பவுமே கொஞ்சமாவது சாப்பிட்ருவான் நீங்கள் சொன்ன மாதிரி. ம் நானும் மாத்திரை போடணுமேங்கிறதுக்காகத்தான் கொஞ்சமாக சாப்பிட்றான்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தேன். சரி, அவன் நல்ல மூடில் இருக்கும்போதே போய் ஊட்டிட்டு வந்துடுறேன். அப்புறம் பேசுவோம். ம்.
ஹலோ மேடம், பிள்ளைய சாப்பிட வைக்கிற ட்ரிக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆமா, இது என்ன ட்ரெஸ்?
இது இதுக்கு பேர் சுடிதார் சார்.
என்ன கிண்டலா? நீங்க எப்பவும் சாரியில தானே வருவீங்க? ஸ்கூலுக்கெல்லாம் சாரி தானே கட்டிட்டு போறீங்க, இங்க மட்டும் என்ன சுடிதார்? நாளையில இருந்து சாரிலே வாங்க.
ம் சரிங்க சார்.
தம்பி. ஐயோ, ப்ரோ எப்போ வந்தாரு? போச்சு. ப்ரோ, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன். பாய் பாய் மேம், பிள்ளைய நல்லா பாத்துக்கோங்க. இந்த டீச்சராச்சும் பின்னாடி அண்ணன் நிக்கிறாருன்னு சொல்லலாம்ல, அப்படியே ஈன்னு இழுச்சுக்கிட்டே நிக்கிறது. குட்டி பிள்ளைய சாப்பிட வச்சதுக்கு ரொம்ப thanks.
சரிங்க பாருங்க, நானே உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நேற்றே கேட்கணும்னு நினச்சேன். நேற்று நம்ம பேசி பேசி சண்டை போட்டதில் அதெல்லாம் மறந்துட்டேன்.
நானும் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சிட்டு தான் இருந்தேன். சரி, நீங்க முதல்ல கேளுங்க.
அதான் சார், இப்போ வாக்கா குட்டி சரியாகவே சாப்பிட மாட்டேங்கிறான். சாப்பிட்றதுக்கு பிடிவாதம் பிடிக்கிறது இல்லை. எப்போவாவது ஒரு தடவை பிடிவாதம் பிடிக்கிறான். ஆனாலும் சாப்பிட்றது கொஞ்சம் அரையும் குறையுமாவே தான் இருக்கு. நான் பெரும்பாலும் ஊட்டும் போது பார்த்துருக்கேன், ஒரு நாலு வாய் வாங்குவான், அவ்வளோதான் போதும்ன்றுவான். அதுக்கு மேலே நம்ம கம்பல் பண்ணோம்னா முகம் சுண்டி போயிடும். அவனுக்கு சரியா பசி எடுக்க மாட்டேங்குது சார்.
ம், பசி எடுக்க மாட்டேங்குதா? அதை எப்படி சொல்றீங்க?
சார், ஒரு வாரம் போல ஹாஸ்பிட்டலில் படுத்த படுக்கையாகவே இருந்திருக்கான். இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் அவனுக்கு ஓடி ஆடி விளையாடுறதுக்கு ஆளும் இல்லை இல்லை சார். மற்ற பசங்களை மாதிரி அவனுக்கு பாடி ஆக்டிவிட்டிஸ் அதிகமாக இல்லை இல்லை சார். ஸ்கூலில் நாங்கள் சின்ன சின்ன அசைவு கொடுக்குற மாதிரி ஏதாவது விளையாட வைப்போம். பால் தூக்கி போட்டு பிடிக்கிறது, கண்ணாமூச்சி விளையாடுறது, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஓடி ஆடி விளையாட வைப்போம். இப்போ வாக்கா குட்டிக்கு ஒரு பத்து நாளாக ஒன்றுமே இல்லையே சார் அந்த மாதிரி. அதனால தான் அவனுக்கு பசிக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன்.
சரி, இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? நான் அவன் கூட சேர்ந்து விளையாடணுமா?
ஆ, உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அவன் கூட நீங்கள் ஓடி பிடிச்சு கூட விளையாடலாம். ஆனால் நான் அதை சொல்ல வரல.
ம் சரி, வேற என்ன?
அவனுக்கு குட்டியாக ஒரு சைக்கிள் வாங்கணும் சார்.
சைக்கிளா?
ம் ஆமாம் சார், அவனுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்கலாம். கார்டனில் அவனை சைக்கிள் ஓட்ட வைக்கலாம். காலையிலையும் சாயங்காலமும், வெயில் வர்றதுக்கு முன்னாடியும் வெயில் போனதுக்கு அப்புறமும்.
சைக்கிள்ல இருந்து விழுந்துட்டான்னா, அடிபட்டுருச்சுன்னா? சரி ஓகே, ஃபோர் வீலர் வாங்கிடலாம், அது கீழே விழாது.
ம் ஆமாம் சார், நானும் அதை தான் சொல்ல வந்தேன். அந்த மாதிரி ஒரு சைக்கிள் வாங்கியாச்சுன்னா அவன் நல்லா மிதிச்சு மிதிச்சு அழுத்துவானா, அப்போது அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக டயர்ட் ஆகும், பசிக்கும், அவனுக்கா சாப்பிடணும்னு தோணும். அப்புறம் இன்னொன்று.
என்ன மிஸ், எதுவாக இருந்தாலும் தயங்காம சொல்லுங்க.
இல்லை, வாகா குட்டியோட பாட்டி அது நீங்கள் மத்தியானம் சாப்பிட வரமாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவனுக்கு மட்டும் அளவாக கொஞ்சமாக சாதம் வச்சு தயிர் தான் ஊற்றி ஊற்றி கிண்டி கொடுக்குறாங்க. அவனுக்கு அதுவே போர் அடிக்கும். அவங்களுமே அவன் ஒருத்தனுக்கு அதுதான் செய்ய முடியும், வேறு எது செஞ்சாலும் மிச்சமாயிரும்னு அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் நீங்களும் உங்கள் தம்பியும் மத்தியானம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா நீங்கள் வர்றீங்கிறதுக்காக கொஞ்சம் வெரைட்டியாக சமைக்க ஆரம்பிப்பாங்க. சப்போஸ் அவங்களால முடியலைன்னா கூட வேலைக்கு ஆள் வச்சு கூட நீங்கள் சமைக்கலாம், உங்களுக்கு வசதி இருக்குது. அப்போது சாப்பாட்டில் கொஞ்சம் வெரைட்டி இருந்ததுன்னா வாகா குட்டி கொஞ்சம் பிரியமாக சாப்பிடுவான். அதுக்கு
அதுக்கு
அதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு சாப்பிட வரணும். ஒரு பக்கம் அப்பா, இன்னொரு பக்கம் சித்தப்பா, இன்னொரு பக்கம் பாட்டி, இவங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடும்போது வாகா குட்டிக்கும் ஆட்டோமேட்டிக்காக சாப்பிடணும்னு ஆசை வரும். ஒரு ரெண்டு கூட்டு பொரியல் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா அவனுக்கும் கொஞ்சம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ம் புரியுது மிஸ், புரியுது.
உங்களுக்கு இருக்கிற பிஸி ஷெட்யூலில் வர்றது கஷ்டம்தான். முடிஞ்சப்போல்லாம் வாங்க, முடியாதப்போ அதான் காளி வேலைக்கு இருக்கான்ல, அவனை சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொல்லி கார் அனுப்புனா கூட உங்களுக்கு கேரியர் கொண்டு வந்துடுவான். எப்படினாலும் நீங்களும் சாப்பிட்றீங்கிறதுக்காக அம்மா கொஞ்சம் நல்லா சமைப்பாங்கல்ல, அதான் சொல்ல வந்தேன்.
ம் குட் ஐடியா. ஓகே, ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுறேன். ம் ஃபாலோ பண்ணுறேன். ம்
ஆ thank you sir. அப்போ சைக்கிள் எப்போ வாங்க போகிறீங்க?
இன்னைக்கு டைம் கிடைக்குதான்னு பார்க்குறேன். டைம் கிடைச்சா போகலாம்.
ஆ சரிங்க சார். சைக்கிள் வாங்குறதுக்கு டைம் கிடச்சா மட்டும் பத்தாது. இன்னைக்கு வாங்கினா கொஞ்ச நேரம் நீங்கள் கூட இருந்து அவனுக்கு சொல்லிக் கொடுக்குறாப்புல இருக்கும். அந்த மாதிரி டைம் ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் சைக்கிள் வாங்குங்க. முதல் நாள் நீங்கள் சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்கன்னா அவன் ஓட்டுறதுக்கு பிரியப்பட மாட்டான். ஏன்னா அவனுக்கு எல்லாமே அப்பா தான். அப்பா ஒன்று சொல்கிறாரு, அப்பா ஒன்று செய்கிறாருன்னா உடனே தானும் செய்யணும்னு நினைப்பான். அதுக்கு தான் சொல்ல வந்தேன். நீங்கள் சிரிக்கிறீங்க சார், ஆனால் அதான் உண்மை. அவனுக்கு எல்லாமே அவங்க அப்பா தான். ஒரு வார்த்தை ஆரம்பிச்சான்னா முடிக்கும் போது எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி தான் முடிப்பான். நான் கவனிச்சிருக்கேன்.
ஓகே ரைட், சைக்கிள் வாங்கிடலாம். ம்
ம் அப்புறம் இன்னொன்று, இல்லை அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னம்மா கேட்கணும்னு சொன்னீங்களே சார், அதை கேளுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் ஒட்டுக்க முடிச்சிருங்க, அதுக்கப்புறம் நான் கேட்குறேன்.
ஆ அதான் சார், வாகா குட்டி இப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்தான்ல, அன்னைக்கு கத்தி கோவப்பட்டு அதனால ப்ரெஷர் கூடி போய் மயங்கி விழுந்துட்டான்னு சொன்னாங்க. சரி, அப்போ விழுந்ததுல ஏதாவது அடிபட்டிருக்கா சார் அவனுக்கு செஸ்ட்ல? இல்லை இதுக்கு முன்னாடி செஸ்ட்ல அந்த மாதிரி ஏதாவது அடிபட்டதா? ஏன் கேட்குறேன்னா டாக்டர் சார் அன்னைக்கு என்ன சொன்னாங்க, திரும்பவும் ஆறு மாசத்துக்குள்ள இந்த மாதிரி வலி வராம பாத்துக்கங்க, வந்தா ஆபத்துன்னு சொன்னாங்கல்ல, அதான் கேட்குறேன். அவனுக்கு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வலி வந்திருக்கா சார்? இல்லை ஏதாவது அடிபட்டிருக்கா?
ம் ஆமாம்,
எப்போ சார் அடிபட்டது?
அவங்க அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போது.
அவங்க அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போதுன்னா அப்போ அவங்க அம்மாவுக்கும் தானே அடிபட்டிருக்கும்?
ம், அவங்க அம்மாவுக்கு அடிபட்டதுனால தான் வயிற்றுக்குள்ள இருக்கிற இவனுக்கும் அடிபட்டது.
ஓ, அப்படின்னா எப்படி சார், எப்படி எப்படி அடிபட்டது? இ- இவன் ஆகக்குட்டி அவங்க அம்மா எப்படி சார் எப் எப்படி சார் இறந்து போனாங்க?
கார் ஆக்சிடென்ட்ல.
ஓ, அப்போ அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கார் ஆக்சிடென்ட் நடந்து அப்போ அவங்களுக்கு அடிபட்டு வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தையையும் பாதிச்சிருச்சா?
ம்.
சரிங்க சார். சாரி, நான் நான் வாகக்குட்டிக்கு திரும்ப இந்த வழி வராமல் எப்படி பார்த்துக்கிறதுங்கிற யோசனையில தான் இதை கேட்டேன். நீங்கள் வேலைக்கு கிளம்புற நேரத்தில் இப்படி நான் கேட்டிருக்கவே கூடாது. இப்படி இப்படி ஒரு இப்படி ஒரு விஷயம் இருக்கும்னு எனக்கு தெரியாமல் போச்சு sir. Sorry.
It's okay.
Sorry sir.
It's okay miss, it's okay. சரி, நீங்க வேலையை பாருங்க, நான் கிளம்புறேன்.
Sir, Devika Rani ma'am photo ஏன் ஒன்றுமே வீட்டில் மாட்டாமல் வச்சுருக்கீங்க?
எது? என்னது?
என்னாச்சு? போனவர் திரும்பி வந்துட்டாரு. அதிக பிரசங்கித்தனமாக எதுவும் கேட்டுட்டேனா?
என்ன கேட்டீங்க? Come on once again.
Sorry sir, உங்கள் ஒய்ஃப் வாகக்குட்டியோட அம்மா ஃபோட்டோ வீட்டில் எதுவும் மாட்டலையான்னு கேட்டேன். தப்பாக எதுவும் கேட்டிருந்தேன்னா மன்னிச்சிருங்க சார்.
அதெல்லாம் இருக்கட்டும், அந்த பேரு உங்களுக்கு எப்படி தெரியும்?